அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். இஸ்லாமிய மதகுரு ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு வீடியோ பதிவை போட்டார். என்னன்னு சொன்னா, இந்த காலத்தில் இஸ்லாமிய இளைஞர்கள் பல்வேறு இளைஞர்கள் வழி தவறி போய் கொண்டிருக்கிறார்கள், போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் என்று பல குற்றச்சாட்டை அடுக்கிக் கொண்டே அந்த பதிவை இட்டார். நான் இந்த மத குருமார்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் வாயால் வடை சுட்டு கொண்டு மார்க்கத்தில் அது கூடாது இது கூடாது, இது ஹராம் ஹலால் இப்படியெல்லாம் பேசிக்கொண்டு தொண்ணூறு சதவீத மத குருமார்களும் இப்படி இயக்க தலைவர்களும் சரமாரி பேசிக்கொண்டு அவர்கள் அதை கடைபிடிக்காதன் காரணமாக இந்த இளைஞர்லாம் பார்க்கிறான், அருமையா பேசுறாரு, ஆனா அதை அவரை செய்ய மாட்டேங்கிறாரு, அப்புறம் நாம ஏன் பின்பற்றணும் என்று சில சரியா சிந்திக்காத இளைஞர்கள் வழி தவற போக காரணமாக இருக்கிறார்கள். நாம் எதை உபதேசம் செய்கிறோமோ அதை நாமும் கடைபிடிக்க வேண்டும். எத்தனையோ மத குருமார்கள் நபி வழிக்கு மாறான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இளைஞர்கள் வழி தவற போக வழி தவறி போவதற்கு இவர்கள் கூட காரணமாக இருக்கிறார்கள். சில மத குருமார்கள் நபி வழிக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வாழ்க்கையில் அதை கடைபிடிப்பதில்லை. இதனாலும் இவரை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் வழி தவறக்கூடிய தருணம் ஏற்படுகிறது. அப்படியே தன் வாழ் வாழ்நாளில் வந்து நபி வழியை பின்பற்றக்கூடியவராக, அல்லாவை வணங்கி உண்மையான நபி வழியை பின்பற்றக்கூடியவராக இருந்தால் இந்த உலகம் ஏத்துக்கிறது இல்லைங்க. இந்த உலகம் யாரை தலைவரை ஏத்துக்கிடுது, யாரை நிர்வாகியை ஏத்துக்கிடுதுன்னு சொன்னா, ஒண்ணு விபச்சாரம் செய்யறவனா இருக்கும், இல்ல மத அருந்துறவனா இருக்கும், இல்லைன்னு சொன்னா பொய் சொல்றவனா இருக்கும், இல்லைன்னா முழுமையா வட்டியில் ஈடுபடுறவனா இருக்கும், இல்லைன்னு சொன்னா கொலை குற்றவாளியா இருக்கும், இப்படி இல்லைன்னா ஊழல்வாதியா இருக்கும். இப்படி ஏதாச்சும் குற்ற பின்னணியில் உள்ளவங்களை தான் இந்த உலகத்துல தலைவர்களாகவும் நிர்வாகிகளாகவும் அதிகமா தொண்ணூறு சதவீதம் சொல்லலாம் ஏத்துக்கிறாங்க. அப்படியே நம்ம நல்லது செய்யணும், நம்ம நபி வழிபடி நடக்கணும், உண்மையா வாழணும்னு சொல்லி ஒரு நிர்வாகியோ தலைவரை வந்தா அவங்கள ஓரம் கட்டி ஒதுக்கிடுறாங்க. ஏன்னு சொன்னா இவனால நம்மளுக்கு எந்த பயன் இல்லை, இதனால நம்மளுக்கு இடைஞ்சல் வந்து வரும்னு சொல்லி மெஜாரிட்டியா உள்ளவங்க அவனை ஒதுக்கி ஓரம் கட்டிடுறாங்க. இதனால வந்து இந்த தௌஹீத் கொள்கையில வந்து பல வருஷமாச்சுங்க, இன்னும் எந்த பதவியோ எந்த ஒரு விஷயத்துக்கும் என்னை எடுக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா இவன் கிறுக்க, இவன் ஏதாச்சும் உளருவான், இவன் உண்மையை சொல்லிடுவான், இவன் ரகசியம் இருக்காது, இவன் நம்மளுக்கு வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்கிறதுனால யாருமே நம்மளை வச்சுக்கிறது இல்லை, நம்மளை சேர்த்துக்கிறது இல்லை. நம்ம தனிமையில தான் இன்னும் போய்கிட்டு இருக்கோம். இதுக்கு காரணம் அதாவது சாக்கடையும் சந்தனமும் ஒன்று சே எப்பவுமே சேராதுங்க. அப்படி நான் சாக்கடையா போக விரும்பினா நான் போய் சேர்ந்துக்கிடுவேன். என்னைக்கு சந்தனமாவே வாழ முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வருதோ அப்போ போய் அந்த இயக்கத்தில் நான் சேருவேன். அது போன்ற இயக்கங்கள் இப்போ இல்லைங்கிறது வருத்தமாக தெரிவிச்சுக்கிறேன். எல்லாம் பேசுகிறாங்களே தவிர அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துட்டா, அவங்களுக்குன்னு ஒரு பொட்டி வந்துட்டா, அவங்களுக்குன்னு ஒரு பதவி வந்துட்டா எல்லாம் மாறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, ஒரு தொண்ணூறு பர்சன்டாவது நபி வழிபடி நடந்து அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு செயல்பட்டா சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் அதில் நம்ம வந்து பயணிப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த நிறை உரையை நிறைவு செய்கிறேன். ஆகிரிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.